Valarpirai panchami திதியில் வாராகி அன்னைக்கிட்ட கல்லுப்பை வைத்து இந்த ஒரு நாம ஜபத்தை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது, வழிபாடு செய்யும் பொழுது கோடி ரூபாய் கடன் பிரச்சனை இருந்தாலும் அது தீரும் அப்படின்னும் நம்ம வருமானம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், இறையொளி திருவருள் சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நாளை மார்ச் மாதம் 4ஆம் தேதி valarpirai panchami திதி. பஞ்சமி சுக்லபக்ஷ பஞ்சமி, கிருஷ்ணபட்ச பஞ்சமி அப்படின்னு 2 நாட்களில் வருது. அமாவாசையோ பௌர்ணமியோ முடிந்து 5ஆம் நாள் வரக்கூடிய திதி தான் இந்த பஞ்சமி திதி. இப்போது அமாவாசை முடிந்து வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது 4-3-2025 தேதி வரக்கூடிய இந்த valarpirai panchami திதி நாளில் வாராகி தேவியை நினைத்து கல்லுப்பு பக்கத்தில் வைத்துக்கிட்டு இந்த ஒரு நாம ஜபத்தை நம்ம சொல்லலாம். இந்த நாம ஜபத்தை சொல்வதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடு கிடையாது. ஏன்னா அன்னையோட திருநாமத்தை சொல்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அன்னையோட திருநாமத்தை சொல்வதற்கு அப்படிங்கிறது எந்த இடத்துல சொல்வது, எப்படி சொல்வது அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு நம்ம கட்டுப்பாடும் விதித்து கொள்ளாமல் மனசில் நினைப்பதை அப்படியே வாராகி அன்னைகிட்ட சொல்லலாம். நம்ம கேட்டதை கேட்டபடியே கொடுப்பாள் அன்னை வாராகி அப்படிங்கிறது உண்மை. அதுவும் இந்த வளர்ப்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது வளமெல்லாம் தருவாள் வாராகி அப்படிங்கிறது உண்மை. வாராகி அன்னையை நம்ம வழிபாடு செய்தோன்னா எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். குறிப்பாக valarpirai panchami திதியில் வாராகி அன்னையை வழிபாட்டு பிரார்த்தனை செய்துக்கிட்டோன்னா சகல தடைகளும் நீங்கி அருளுவாள் தேவி அப்படிங்கிறது உண்மை. இப்படி தேவதைகள் எல்லாருக்குமே சக்தி வாய்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொன்னாலும் தேவாதி தேவ சக்தி அப்படின்னு மிகப்பெரிய விளக்கம் கொடுத்திருக்குது புராணம். அப்படி சக்தி வாய்ந்த தேவதையாக போற்றப்படுவதுதான் வாராகி அன்னை தேவி. அன்னைக்கு வீட்டில் நம்ம அன்னையோட படமோ அல்லது திருவுருவச் சிலை வச்சுருந்தோன்னா அந்த சிலைக்கு முன்பாக இதை பாராயணம் செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அன்னையை நினைத்து அன்னை எழுந்தருளியிருக்கிறாள் அப்படிங்கிறத மனதார நம்ம ஆவாகனம் செய்து இந்த ஒரு பிரார்த்தனையை நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனைன்னு பார்த்தோன்னா அந்த கடன் பிரச்சனை தான். அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி வெளிவருவது அப்படின்னு தெரியாமல் தான் நிறைய பேர் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா அதுக்கு அற்புதமான நாளாக சொல்லப்படுவது தான் இந்த செவ்வாய்க்கிழமை. அப்படி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பஞ்சமி திதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது.
வீட்டில் பூஜை அறையில் ஒரு கிளாஸ் பவுலில் நம்ம கல்லுப்பு எடுத்துக்கலாம். அந்த கல்லுப்பை பூஜை அறையில் வைத்து அன்னையை மனசார வேண்டிக்கிட்டு அன்னைக்காக ஒரு தீபம் ஏற்றலாம். வீட்டில் அன்னையோட திருவுருவ சிலை இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த தீபத்தின் சுடரே அன்னையாக நினைத்து ஆவாகனம் செய்து அந்த கல்லுப்பை அன்னைக்கு முன்பாக வைத்து இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது சொல்லவே முடியாத பிரச்சனையாக இருக்குது. அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படியாவது நான் வெளிவந்துடணும் அப்படிங்கிறத மனசார நம்பிக்கையோட அன்னைகிட்ட பிரார்த்தனையாக வைத்து விட்டு அந்த கல்லுப்பை கையில் வச்சுக்கிட்டு கடன் தீரணும் அப்படிங்கிறத மனசார வேண்டிக்கிட்டு இப்போ நான் சொல்ல போகிற அந்த ஒரு நாம ஜபத்தை சொல்லும் பொழுது மிக மிக அற்புதமான ஒரு மாறுதல் நம்ம வாழ்வில் நடக்கும். அதாவது கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு, அந்த பணம் நமக்கு கையில் வந்து அந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை அன்னை கொடுப்பாள் அப்படிங்கிறது உண்மை. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்யும் பொழுது அது அவ்வளவு எளிதில் நமக்கு நன்மை தராது அப்படின்னு தான் உண்மை. அப்படி கல்லுப்பை வச்சுக்கிட்டு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் வஜ்ரகோஷ வாராகியை நமக, வஜ்ரகோஷ வாராகியை நமக, வஜ்ரகோஷ வாராகியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை முடிந்தவரை பாராயணம் நம்பிக்கையோடு செய்யணும். 3 முறை தாராளமாக சொல்லலாம். அப்படி அதிகபட்சமாக எங்களுக்கு சொல்வதற்கு நேரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 12 முறையோ அல்லது 27 முறை அன்னையின் இந்த வஜ்ர கோஷ வாராகியை நமக அப்படிங்கிறத கல்லுப்பை கையில் வைத்துக்கிட்டு நம்ம சொல்லும் பொழுது அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இந்த கல்லுப்பு எப்படி கரையுதோ அதே போல் நம்ம கடன் பிரச்சனையும் தீரும் அப்படிங்கிறது அசைக்கவே ஒரு முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்குது. நம்பிக்கையோடு இந்த கல்லுப்பை கையில் வச்சுக்கிட்டு நம்ம மனக்குறை, நம்ம மன பிரார்த்தனை எதுவோ அதை அன்னை காலடியில் வைத்து விட்டு அந்த கல்லுப்பை அன்றைய நாள் முழுவதும், அதாவது பஞ்சமி திதி முழுவதுமே அந்த கல்லுப்பு அன்னையின் பாதத்திலேயே இருக்குமாறு நம்ம பார்த்துக்கலாம். இந்த பஞ்சமி திதி ஆரம்ப நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 3ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கே துவங்குது. 6:02 மணிக்கு துவங்கி பஞ்சமி திதி முடியும் நேரம்னு பார்த்தோன்னா மார்ச் 4ஆம் தேதி பிற்பகல் 3:17 மணிக்கு முடியுது. இப்படி இந்த பஞ்சமி திதி இருக்கும் நேரமான அந்த நேரத்தில் முழுவதுமே அந்த கல்லுப்பு அன்னையின் பாதத்தில் இருக்குமாறு நம்ம பார்த்துக்கலாம். அன்னைக்கு பிடித்த நைவேத்தியம் அப்படின்னு சொன்னோன்னா மாதுளை பழமுத்துக்கள், அந்த பழத்தை ஒரு பவுலில் வச்சு அதோடு தேன் கலந்து அன்னைக்கு நைவேத்தியமாக வைத்து தீப தூப ஆராதனை செய்து இந்த வழிபாட்டை நம்ம நிறைவு செய்யலாம். இது இந்த நேரத்தில் தான் செய்யணும் அப்படிங்கிற வரைமுறையெல்லாம் கிடையாது. பஞ்சமி திதி நாளில் அன்னைக்கிட்ட நம்ம எப்படி பிரார்த்தனை பண்ணிக்கணுமோ அந்த நேரத்தில் நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணும் பொழுது வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் குறிப்பாக கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவந்து கடனை இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.